என்ன ஆச்சுன்னே தெரியலையே இந்த மிஷினுக்கு. இன்னைக்குதான் கொஞ்சம் வியாபாரம் நல்லா ஆச்சுன்னு பார்த்தா அதுக்குள்ள மிஷின் இப்படி பண்ணிருச்சே.
எப்படியாச்சும் இதை நம்ம சீக்கிரமா சரி பண்ணிடணும்.
இந்த இதுலதான் ஏதோ பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலதான் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். சவுண்டு சரியா மாறுது. ஆஹா, சரியாயிருச்சே. என்ன நம்ம கடைக்கு வருவாங்கன்னு பார்த்தா எல்லாம் அந்த சைடு போறாங்களே. இந்த குட்டி பையன் மட்டும் நம்ம கடையை பார்த்து வரான். ஆமா, நம்ம கடைக்கு தான் வரான் அந்த குட்டி பையன் மட்டும். அம்மா வர கடை திறந்துருக்கான்னு பார்த்துட்டு வர சொன்னாங்க. சரி, நம்ம அம்மாவை போய் கூட்டிட்டு வருவோம்.
இந்த குட்டி பையன் என்ன நம்ம கடைக்கு மாவு அரைக்க வந்த மாதிரியே இல்லையே. மத்த மிஷினையும் வாங்கிட்டு போயிருவானோ? மிஷினை இந்த ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அண்ணா, இந்த மிஷின் எல்லாம் என்னால அசைக்க கூட முடியாது. நான் வாங்கி என்ன பண்ண போறேன்? நீங்க வேணா இதை வச்சு மாவு வர்றீங்க, நான் ஜாலியா வேடிக்கை பாக்குறேன். எங்க அம்மா மாவு அரைக்கிறதுக்கு இந்த கடை திறந்திருக்கான்னு பார்க்க சொன்னாங்க, அதான் பார்க்க வந்தேன். நான் போய் எங்க அம்மாவை கூட்டிட்டு வரேன். என்ன நம்ம வர வர மைண்ட் வாய்ஸ் மைண்ட் வாய்ஸ்னு ரொம்ப சத்தமா பேசிடுறோமே. தம்பி, நீ ஒன்னும் நினைச்சிக்காத, நீ போய் சீக்கிரமா கூட்டிட்டு வா. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா கடை ரொம்ப கூட்டமாயிரும். என்னது, கடை ரொம்ப கூட்டமாயிருமா? நமக்கு வர அம்மா கோதுமை மாவு அரைச்சாதானே பூரி செஞ்சு தருவாங்க. இருங்க இருங்க, நான் சீக்கிரமா போய் எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன். கடையை கடையை மூட்டு போயிடாதீங்கண்ணா.
அண்ணே, இந்த பானையில ஒரு 3 கிலோ கோதுமை இருக்கு. நல்லா பட்டு போல அரைச்சுதாங்க என்ன?
சரிக்கா. அக்கா, கோதுமை என்னக்கா அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லா இருந்த மாதிரி தெரியலையே. என்கிட்டயே எல்லா வகையில கோதுமைலாம் இருக்கு, நீ என்கிட்டயே வாங்கிருக்கலாம் போல இருக்கக்கா. இந்த கோதுமை ஒன்றும் சரியில்லையே.
சரிண்ணே, இந்த ஒரு தடவை இதை அரைச்சு கொடுங்க. அடுத்த தடவையில இருந்து உங்ககிட்ட வாங்கி அரைச்சுக்கிறேன். அதுக்கு என்ன இப்போ?
அண்ணா, நீங்க ரொம்ப திறமைசாலியா இருக்கீங்களாண்ணே. சைடு பிசினஸ்லாம் நிறைய டெவலப் பண்றீங்களே. சரி சரி, உங்க திறமைக்கு ஒரு அளவு இல்லாம போச்சாண்ணே. சரி சரி. ஆமா தம்பி, நம்மளும் 4-5 பிசினஸ் செஞ்சாதான் பொழைக்க முடியும்.
டே ராஜு, இந்த மிஷின் எல்லாம் பார்க்க புதுசா இருக்குல்ல. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி மிஷின் எல்லாம் பார்த்ததே இல்ல. அம்மா மொத மொத மாவு அரைக்கும் போது நம்மள கூட்டு வந்திருக்காவ. எப்படி அரைக்குது, என்னென்ன பண்றாங்க அப்படிங்கறத நம்ம நல்லா பாத்துக்கணும்டா.
அக்கா, நீ வந்ததே இல்லையா? நான் அடிக்கடிக்கு வந்து வேடிக்கை பார்ப்பேன். இருந்தாலும் எனக்கு இது ஜாலியா இருக்கும். இப்போ வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு சூப்பரா இருக்க போகுது. அக்கா, இந்தாங்க உங்களுக்கான மாவை அரைச்சாச்சு, வாங்கிக்கோங்க.
ஒரு வழியா மாவு அரைக்கிற வேலை முடிஞ்சிருச்சுப்பா. இல்லனா கோதுமை வீட்டுல கிடந்துகிட்டு எப்படி அரைக்கலையே அரைக்கலையேன்னு புலம்ப மட்டும் தான் செய்வேன். நல்ல வேளை அரைச்சிட்டேன்.
ஏக்கா, நீங்களும் கோதுமையை கொடுங்க, அரைச்சு தந்துருவாவ. வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம்.